அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு உங்க தனஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் சனி பகவான் இப்போ வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். வரும் நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இந்த வக்ரகதி சனி பகவானால உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகுது, என்ன மாதிரியான திருப்பு முனைகளை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாருங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி காலகட்டம் அதிர்ஷ்டகரமான விஷயங்களா மட்டும் இல்லாம ஒரு பொற்காலமா இருக்க போதுங்கிறது தான் உண்மை. யாரோட வம்பு தும்புக்கும் போகாத மகர ராசி அன்பர்கள் கடந்த ஐந்தரை ஆண்டுகளா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. மனசளவுல சிறு விஷயங்களை கூட பெரிய விஷயமா எடுத்துக்கக்கூடிய உங்க லைஃப்ல ஒரு போராட்டம்னு வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு வருத்தமான சூழ்நிலை ரொம்ப காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி இருக்கும். அதாவது எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப நெகட்டிவ் ஆச்சு, எந்தெந்த விஷயங்கள் உங்களால செய்ய முடியாம போச்சு, யாரால ரொம்ப அசிங்கப்பட்டீங்க கஷ்டப்பட்டீங்களோ அது அனைத்தும் மாறி சுபம்ங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் நடக்க போது, அதிலும் ரொம்ப பெட்டரா உங்களுக்கு கிடைக்க போகுதுங்கிறது தான் உண்மை. ஏன்னா ஒரு நிமிஷம் ஒரு வேலையை கொடுத்தா அதை பத்து நிமிஷம் ஆனாலும் சரி முடிச்சிட்டு தான் வெளியில வரக்கூடிய அமைப்பு மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் சனி வக்கர பயிற்சி மகர ராசி அன்பர்களுக்கு மாபெரும் வெற்றியை ஏற்படுத்த போது, மகிழ்ச்சியை தரப்போது, உங்க நீண்ட நாள் கனவு நிறைவேற போது. குடும்பஸ்தானத்துல இருக்கார் சனி பகவான். இந்த குடும்பஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குடும்பத்துல நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருப்பார். மகரம் இதுவரைக்கும் கடந்த காலகட்டங்கள்ல சந்திக்காத சில பிரச்சனைகளை இந்த காலகட்டத்துல சந்திச்சிருப்பீங்க. மகர ராசி அன்பர்கள் ஜென்ம சனியில படாத கஷ்டம் படாத பாடுபட்டிருப்பாங்க. இருந்தாலுமே இன்னைக்கு குரு ஐந்துல இருக்கும்போது கூட கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்கன்னா காரணம் ஒண்ணுதான், சனி பகவானுடைய பிடி இன்னும் உங்களுக்கு குறையலைங்கிறது தான் உண்மை. இந்த வக்ரம் ஆகும்போது சனி பகவானுடைய பிடி கண்டிப்பா குறையும். சனி பகவான் உங்களுக்கு நல்ல பல விஷயங்களை கண்டிப்பா செய்வார். அதுல முக்கியமா என்னென்ன செய்வாரு, எந்த அளவுக்கு சனி பகவானுடைய வக்கர பயிற்சி உங்களுக்கு சாதகமா இருக்க போது, இந்த காலகட்டங்கள்ல என்ன பரிகாரம் செஞ்சா பெஸ்ட்டுங்கிறத நம்ம பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் வீட்டுல இருந்த சனி பகவான் கடந்த காலகட்டங்கள்ல நிறைய கஷ்டங்களை ஏற்படுத்தியிருப்பார். குடும்பஸ்தானத்துல இருந்து பல போராட்டங்கள், பல பிரச்சனைகள், பல ஏமாற்றங்கள், பல அவமானங்கள், பல அசிங்கங்களை உருவாக்கியிருப்பார். குடும்பத்துக்குள்ள மரியாதை இழந்து பல சொற்களை காதுல வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கும். நம்ம யாருக்குமே துரோகம் பண்ணலனாலும் துரோகத்தை அனுபவிச்ச ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத கண்டிப்பா உணர்ந்திருப்பீங்க. ஆனா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, இவ்வளோ ஒரு கஷ்டமான டேர்ம், இவ்வளோ ஒரு மோசமான டேர்ம், இவ்வளவு ஒரு வருத்தப்படக்கூடிய நாட்கள்ங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் கிடையவே கிடையாதுன்னு சொல்லணும். ஏற்கனவே இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்க ஃபேஸ் பண்ணியே இருக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகள் இப்போ நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. மனசுல ரொம்ப ரொம்ப நல்லவங்க நீங்க, மனசளவில் அன்புடையவங்க நீங்க, ரொம்ப பண்புடையவங்க நீங்க. அதுவும் காலபுருஷ தத்துவத்தின்படி பத்தாவது ராசி நீங்க. கௌரவம்ங்கிற விஷயம் உங்க கூடயே ஒட்டிட்டு இருக்கும். இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டங்கள்ல கண்டிப்பா உங்க கௌரவமும் மரியாதையும் கூடும். குடும்பம் வலுப்பெறும். குடும்பத்துல இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் மறையும். குடும்பத்துல நிம்மதி பிறக்கும். வாழ்க்கையில எந்த விஷயம் செஞ்சா கரெக்டா, எந்த விஷயம் செஞ்சா தப்புன்னு தெரிஞ்ச உங்களுக்கு குடும்பத்தை திரும்பவும் மீட்டு கொண்டு வரக்கூடிய காலகட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தை இழந்த ஒவ்வொரு மகர ராசி நேயர்களுக்கும் குடும்ப வாழ்க்கை திரும்ப கிடைக்கும்னே சொல்லலாம். அது மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கையா இருக்கும். இன்னும் சில பேர் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு டிவோர்ஸ் ஆயிடுச்சு, லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, காதல் தோல்வியில கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி என்ன சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி, நல்ல காதல், நேர்மையான காதல் மனிதனை மாற்றக்கூடிய சில சிந்தனைகள் ஏற்படும். இப்ப நடக்கிற எல்லா விஷயமுமே இனிமே உங்களுக்கு பாசிட்டிவா நடக்க போகுது, பெட்டரா நடக்க போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா வக்ரகதியில இருக்கும்போது சனி பகவான் உங்களுக்கு நல்லதுதான் செய்வார். எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துக்கு ரொம்பவே நல்லது செய்வார். அப்போ குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயத்த சனி பகவான் இந்த காலகட்டத்துல செய்வார். நீங்க பத்து பேருக்கு மத்தியில நின்று அசிங்கப்பட்டீங்க இல்லையா, அது இருக்காது. தலைக்கு மேல கத்தி விழுந்துருமோன்னு பயந்தீங்க இல்லையா, அது இப்ப இருக்காது. அதே மாதிரி சனி பகவான் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்காருங்கிறத விட சனி பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்க போகுது. நிறைய பேர் சொல்வாங்க சனி பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் பார்வை தான் ரொம்ப பிரச்சனைன்னு. ஆனா வக்ரகதியில் அப்படியே மாறும். சனி பகவான் பார்க்கும் இடத்துக்கு நல்ல சேஞ்சஸ் கொடுப்பார், ரிவர்ஸ்ல பலன்களை கொடுப்பார். இப்போ என்ன செய்வாருன்னா சனி பகவான் கும்பத்துல இருந்து மூன்றாம் பார்வையா உங்க நான்காம் இடத்தை சுகஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ ஒரு வீடு கட்டி குடி போகணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு பாதியிலேயே அந்த வீடு நிற்கும். எப்ப கட்டுறது என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்பீங்க. ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கு ரொம்ப யோசிப்பீங்க. விபத்துக்கள் தேவையில்லாம ஏற்படும். ஒவ்வொரு நாளும் ஒரு போராட்டமும் ஒரு பயமும் இருந்துகிட்டே இருக்கும். எதை நம்பி செய்யறது என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்பீங்க. இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா உங்க பேச்சு, செயல், சிந்தனை நாளைய பொழுதை நோக்கி தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு விஷன், கிளியரான வாழ்க்கை கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்துல. உங்க நான்காம் இடத்தை சுகஸ்தானத்தை சனி பார்க்கும் காரணத்தினால தாயுடைய ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் சரியாயிடும். உங்க வீட்டுல சண்டை, நீங்க பிரிஞ்சு வந்துட்டீங்க, வீட்டை விட்டு வெளியில போகணும்னு நினைக்கிறீங்க, வீட்டுல ஏதாவது தவறான சூழ்நிலை ஏற்பட்டுருமோ, இல்ல வீட்டுல அம்மாக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, ஒரு பஞ்சாயத்து, கோர்ட்டு கேஸ், இடம் சம்பந்தப்பட்ட பெரிய லெவல்ல அசிங்கம் உருவாயிட்டு இருக்குன்னா அதுல இருந்து நீங்க மீண்டு வருவீங்க. சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையா உங்க அஷ்டமஸ்தானத்தை எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ எட்டாம் இடம் வலுப்பெறுது. இதனால ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும். மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு கடந்த ஐந்து வருட காலகட்டத்துக்குள்ள ஏதாவது சின்ன ஒரு மைனர் ஆபரேஷன் அது நடந்திருக்கலாம். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஸ்கின் ப்ராப்ளம் வந்திருக்கும், கண் சம்பந்தமான உபாதைகள் வந்திருக்கும். அதே மாதிரி உடல்ல சொல்ல முடியாத சில பிரச்சனைகள் வந்துட்டு போயிருக்கும். இவை அனைத்துக்குமே ஒரு நல்ல சொல்யூஷன், தீர்வுங்கிறது கண்டிப்பா ஏற்படும். அந்த சொல்யூஷன் உங்களுக்கு நிரந்தர சொல்யூஷனா கிடைக்கும். பணம் காசு லெவல்ல ஒரு விஷயத்த போஸ்ட்பேன் பண்றோங்கிறத தாண்டி இது முழுவதும் சரியாயிடுச்சு, மருத்துவ செலவுகள் வெளிப்படையா சொல்லணும்னா சுத்தமா சரியாயிடுச்சுன்னு நினைக்கலாம். ஆயுள் சம்பந்தப்பட்ட கண்டமே மகர ராசி அன்பர்களுக்கு இருந்தாலும் சரி, அதுல இருந்து விலகிட்டீங்கன்னு சொல்லலாம். இன்னும் கிளியரா சொல்லணும்னா உங்களுடைய எதிரிகள், தொழில் வகையில இருந்த போட்டிகள், பொறாமைகள் இந்த காலகட்டத்தில் குறையும். நீங்க எவ்வளோ உழைச்சி எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அதுல முன்னுக்கு வராம இருந்தீங்க இல்லையா, அதுவும் மகர ராசின்னா சும்மா சொல்லக்கூடாது. அவ்வளோ உழைப்பாங்க, அவ்வளோ கஷ்டப்படுவாங்க, ஆனா பலனே இல்லாம இருக்கும். ஏன் நமக்கு பொருளாதாரம் டெவலப் ஆக மாட்டேங்குது? நம்மளால வெளிநாடு போக முடியாதா? நம்மளால அரசாங்க வேலைக்கு போக முடியாதா? நம்மளால சாதிக்கவே முடியாதா? நம்ம ஒரு பத்து பேருக்கு முன்னாடி நின்று பேச முடியாதா? அந்த மாதிரி வாய்ப்பு நமக்கு கிடைக்காதா? நமக்கெல்லாம் வேலை கிடைக்காதா? நம்மெல்லாம் இப்படியே தான் இருந்துருவோமாங்கிற அந்த கொஸ்டின் உங்களுக்குள்ள மாறும். இந்த நிலை கண்டிப்பா ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுக்கும் பாசிட்டிவான மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். உங்க வாழ்க்கையில சுய சிந்தனைங்கிறத தாண்டி மனசுல தெளிவான சிந்தனைகள், வாழ்க்கையில அடுத்து என்ன செய்யணுங்கிற தெளிவான சிந்தனை உங்க மனசுல பிறக்கும். சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையா உங்க லாபஸ்தானத்தை பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூத்த சகோதர ஸ்தானம். இங்க சனி பகவானுடைய பார்வைப்படும் காரணத்தினால உங்க பணம் சேவிங்ஸ் அதிகரிக்கும், பொருளாதார சுமை குறையும், வீட்டில் மகிழ்ச்சி நிலவும், கடன் அமைப்புகள் குறையும். கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்கறதுக்கான ஒரு சூழ்நிலை நீங்க கிரியேட் பண்ணலாம். நீண்ட நாட்களா உங்களுக்கு ஒரு பணம் வர வேண்டி இருக்கு, யாரோ உங்களை ஏமாத்துற மாதிரி இருக்கு, உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க, உங்களுக்கு மனவேதனையை உண்டாக்குறாங்க, உங்களுக்கு சேலரி கூட ஒழுங்கா கிடைக்கல, நீங்க உழைக்கிறதுக்கு ஏற்ற ஊதியம் இல்லை, மரியாதை இல்லை, ஏன் ப்ராப்பர் ரெக்கக்னைஸ் இல்லை, என்னை தட்டி கொடுக்கலனா கூட பரவாயில்ல, என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தி கேவலமா பேசுறாங்க அப்படிங்கிறவங்களுக்கும் அது அனைத்தும் இந்த காலகட்டத்தில் மாறும். சிந்தனைகள் செயல்கள்ங்கிறத தாண்டி ஒரு அடமானத்துல இருந்த பொருட்கள் கூட மீட்கப்படும். உங்க வீடு நிலம் எல்லாம் காப்பாற்றப்படும். ரிலேஷன்ஷிப்ல இருந்த பிரச்சனைகள் நீங்கும். உங்களை மதிக்காம உங்ககிட்ட அலட்சியப்படுத்துனாங்க இல்லையா, அந்த அலட்சிய போக்கு இந்த காலகட்டத்தில் மாறும். வெளிப்படையா சொல்லணும்னா நீங்க எவ்வளோ பெரிய ஆளா இருக்கீங்கிறது முக்கியம் இல்லை, நீங்களும் குடும்பத்துல ஒரு உறுப்பினர்னு நினைக்கிறாங்க பாருங்க, அந்த நிலை மாறும். சினிமா துறைகள்ல இருக்கவங்களுக்கு நீங்க நடிச்சிட்டு இருக்க எந்த படமா இருந்தாலும் சரி, நீங்க எந்த துறையில இருந்தாலும் சரி, அதுல வெற்றி காண்பதற்கும் வெற்றி அடையறதுக்கும் சரியான காலகட்டம் இது. வரக்கூடிய ஐந்து மாதத்துல கண்டிப்பா உங்களுக்கு வெற்றிங்கிறது உண்டு. அந்த அளவுக்கு ஒரு கான்பிடென்ட்டா நீங்க லைஃபை கொண்டு போகலாம். இந்த காலகட்டத்துல நீங்க என்ன செஞ்சாலும் சரி, அது உங்களுக்கு சாதகமாகவும் இரட்டிப்பான பலன்களையும் நிச்சயமா கொடுக்கும். அதுவே நீங்க மகர ராசியா இருந்து மீன லக்னம், மேஷ லக்னம், கடக லக்னம் மற்றும் மிதுன லக்னமா இருந்தா முடிஞ்ச வரைக்கும் நீங்க பிரதோஷ காலகட்டத்துல பிரதோஷ வழிபாடு செய்யுங்க. ஏன்னா இந்த நாலு லக்னமும் முக்கியமான லக்னங்கள். மீன லக்னம், மேஷ லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னம். இந்த நாலு லக்னமும் அவசியம் பிரதோஷ வழிபாடு செய்யுங்க. சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டத்துல உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். குழந்தை பாக்கியம், தாலி பாக்கியம், ஏன் இன்னும் சொல்ல போனா திருமண யோகமும் உண்டாகும். அதே மாதிரி ரிஷப லக்னம், சிம்ம லக்னம், கன்னி லக்னம், துலாம் லக்னம், இந்த நான்கு லக்னமும் என்ன செய்யணும்னா முடிஞ்ச வரைக்கும் ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிறைய வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு மனசுல தன்னம்பிக்கை உருவாகும், எதிரிகளை வெல்லும் சக்தி உருவாகும்னு சொல்லலாம். விருச்சகம், தனுசு, மகரம் மற்றும் கும்ப லக்னம், இந்த நான்கு லக்னக்காரங்களும் விநாயக பெருமான் வழிபாடு பண்ணுங்க. எல்லா திங்கட்கிழமை தினங்கள்லையும் அல்லது சனிக்கிழமை தினங்கள்ல சூரல் தேங்காய் விநாயக பெருமானுக்கு உடைச்சிட்டு வாங்க.
கண்டிப்பா உங்களுக்கு தடைகள், தாமதங்கள், தோல்விகள், இடர்பாடுகள் இது அனைத்தும் நீங்கும். எதிலும் வெற்றி, முன்னேற்றம்ங்கிறது இருக்கும். படிப்பிலும் சரி, வேலைவாய்ப்பு சார்ந்த விஷயங்களும் சரி, அரசு உத்தியோகம் சார்ந்த விஷயங்களும் சரி, திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், ஏன் உங்களுடைய இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, முதல் திருமணம் தோல்வியாகி இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்கனாலும் சரி, இல்லை இரண்டாம் திருமணமாகி அதில் பிரச்சனை இருக்குனாலும் அதில் சரியாகிறதுக்கு இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கலாம். விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கட்டும், கடன் வர வேண்டி இருக்கு, ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகாமல் தள்ளி போயிட்டு இருக்கு, ஒரு பணம் தரணும் ஆசைப்பட்டவங்க நம்ம கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, வாழ்க்கை மகிழ்ச்சியா இல்லை, ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம மாட்டிப்போங்கிற பயம் இருக்கு, பணம் சம்பந்தப்பட்ட தோல்விகள் எதிலிருந்துமே நீங்க இந்த காலகட்டத்தில் வெளியில வந்துருவீங்க. ஒரு நிம்மதி கிடைக்கும், தெளிவு கிடைக்கும், பரிபூரண வெற்றி கிடைக்கும். இந்த சனி வக்ர பெயர்ச்சி ஒவ்வொரு மகர ராசி என்பர்களுக்கும் நன்மையை மட்டும்தான் கொடுக்க போது. இது ஒரு பொற்காலம்னு தைரியமா சொல்லலாம். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.